Dharapuram Vasapattakottai வாசல் ஆஞ்சநேயர் கோட்டை மேடு கோவிலில் அனுமன் ஜெயந்தி விழா பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வசப்பட்டகோட்டை வாசல் ஆஞ்சநேயர் கோட்டை மேடு கோவிலில் அனுமன் ஜெயந்தி விழா நடந்தது. வேறு எங்கும் இல்லாதபடி இங்கு மார்கழி மாதத்தில் வரும் நட்சத்திரத்தை முன்னிட்டு ஆஞ்சநேயருக்கு அனுமன் ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. மூலவர் ஆஞ்சநேயருக்கு பால், பன்னீர், இளநீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட 16 வகை அபிஷேக ஆராதனைகள் நிறைவேற்றப்பட்டது. பக்தர்கள் நெய் விளக்கேற்றி அனுமன் சாலிசா உள்ளிட்ட பஜனை பாடல்களை பாடினர். மாயிலை மாலை மற்றும் பூ மாலை சூடப்பட்டு வெண்ணெய் காப்பு சாற்றப்பட்டது. பூஜைகளை கோவில் ஸ்தானியாக பட்டாட்சியர்கள் செய்திருந்தனர். பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதேபோன்று காடு அமைந்த அனுமந்தராயர் சுவாமி திருக்கோவிலில் ஆஞ்சநேயருக்கு 16 வகை அபிஷேகம் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் திருப்பூர் தெற்கு மாவட்ட திமுக செயலரும் திருப்பூர் மாநகராட்சி 4ஆம் மண்டல தலைவரும் திருப்பூர் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவருமான இள பத்மநாபன், நகரமன்ற தலைவர் பாப்பு கண்ணன், தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் SP Senthilkumar ஆகியோர் கொண்டனர்.
இதுக்கு தான் சொன்னேன், பொண்ணு வெளியில போடுறேன். நீங்க தான் சொல்றது இல்ல, வெளியில போங்க, வெளியில போங்க. அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. நாங்கள் சீதா மாவட்டம் இணைந்து.
அப்படியே இங்க பாருங்க.
அப்பாஸ் கை உள்ள
கை உள்ள வருது அப்பாஸ்.